ஒரு 10 டேஸ்க்குள்ளே நம்ம தமிழ்நாட்டில் 3 என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. ஏமாத்துறது, அயோக்கித்தனம் பண்ணுறது, இப்போ செயின் பறிப்பு பண்ணுறது, இதுதான் அவங்களோட தொழில்.
ம்.
இவங்க 2 பேரும் கடகடன்னு அடிக்கிறாங்க. 6 செயின் அடிக்கிறாங்க 6 இடத்துல. சைதாப்பேட்டையில் 6 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க.
காலையில.
ஆமாம், காலையில் அப்படியே வரிசையாக 7 மணிக்குள்ளே முடிச்சிடறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜில் போட்டிருந்த ஷூ, அதே ஷூ போட்டிருக்கான். ஆனால் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டான்.
ஓ!
அந்த டேங்க் கவர் இருக்கும்ல, அதுக்குள்ளே ஒரு கண்ட்ரி மேடு பிஸ்டல் வச்சுருக்காங்க. அதை எடுத்து போலீஸ் சுட்டுருக்காங்க 2 ரவுண்டு.
ம்.
உடனே இன்ஸ்பெக்டர் திருப்பி வேறு வழி இல்லாமல் சுட்டதில்
இது நீங்க சொல்றது வந்து கண் கட்டி வித்த மாதிரி இருக்கு. இப்ப நான் இருக்கேன், செயின் என்கிட்ட கொடுக்குறீங்கன்னா உங்க
வாங்க பேச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம பொருளை வாங்கி நான் மடக்கி போகிறேன், வாங்கி மடக்க போகிறேன்னா அவர் கேட்பார், அம்மா உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாருன்னா அங்கே திரும்பி பதில் சொல்லுவாங்க. உங்கள் பையன் இருக்காங்களா அப்படின்னா கேட்டால் அங்கே பதில் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இதை மாற்றிடும்.
எவ்வளோ கேடித்தனம்.
சாமர்த்தியம் கேடித்தனால அவங்க கூட இருக்க கூட்டாளிகளும் இந்த பொண்ணு உணவு சேர்ந்து காவலரை வெட்டி கொண்டுறாங்க. அந்த வெட்டை வாங்கிட்டு ஓடி போய் இவர் ஃபோன் பண்ணுறாரு. போலீஸ் வந்து தேடி பார்க்குறாங்க, ஆள் இல்லைன்னு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா திரும்பி வந்து வெட்டி கொள்கிறாங்க. இந்த மாதிரி படுத்திருக்கக்கூடிய டிரைவர்களை எழுப்பி அவங்கள அருவாளால் வெட்டி அவங்க வச்சுருக்க செல்ஃபோன், பணம் இதை பறிச்சிருக்காங்க. டேய் வந்துடுறா, ஒழுங்கா மரியாதையை வந்துடுறா அப்படின்னு சொல்கிறாரு. அவரையும் விட்டா வரான். வேறு வழி இல்லாமல் அவர் துப்பாக்கியால் சொல்கிறாரு.
ம்.
பீகார், உத்தரப்பிரதேசம் அங்கெல்லாம் நம்ம ஊரில் தீப்பெட்டி தயாரிக்கிறாங்கல்ல, அதை மாதிரி எங்கள் துப்பாக்கி தயாரிக்கிறாங்க. 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவால்வர் கிடைக்கும். இதை அங்கேருந்து இங்கே வராங்க இல்லையா, தொழிலாளர்கள்ங்கிற போர்வையில் வரக்கூடிய வட மாநிலத்தை சேர்ந்தவங்க வாங்கி கொண்டு வந்து இங்கே விற்கிறாங்க.
அதுதான் அதுதான்.
தமிழ்நாட்டில் உள்ள பெரிய A+ category ரவுடிங்க கிட்டத்தட்ட எல்லாருமே துப்பாக்கியோ ரிவால்வரோ பிஸ்டலோ வச்சுருக்காங்க. ரவுடிகள் எல்லாருமே துப்பாக்கி வச்சுருக்காங்கன்னா அடுத்த ஸ்டெப் என்ன? மற்றவங்களை மிரட்டுவாங்க. பணம் கொடு, இத்தனை கோடி கொடுன்னு கேட்பான், கொடுக்கலன்னா சொல்லுவான். நகையை கொடுன்னு கேட்பான், கொடுக்கலன்னா சொல்லுவான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து retired assistant commissioner of police Rajaram sir இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
சார், இப்போ ரீசன்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய என்கவுண்டர்ஸ் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு 10 டேஸ்க்குள்ளே நம்ம தமிழ்நாட்டில் 3 என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு இது வந்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஈரானிய கொள்ளையர்கள். ஒரு நாள் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார வாக்கிங் போகக்கூடிய வயதான பெண்கள் அவங்கள குறி வச்சு ஏற்கனவே ஒரு நபரை முன்னாடி அனுப்பிச்சி வச்சு அந்த கொள்ளையர்களில் ஒருத்தரை அவர் வந்து இதை சர்வே பண்ணி எந்த இடத்துலலாம் வந்து பெண்கள் அதிக அளவில் நகையை போட்டு நடமாடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்தவர் அங்கேருந்து வரையிலே பைக் எடுத்து வர்றாரு. பிதார் அப்படின்னு கர்நாடகாவில் இருந்து.
ம்.
அவரும் ஈரானிய நாட்டை சேர்ந்த இந்த ஈரானிய கொள்ளையர்கள் அப்படிங்கிற யாருன்னா ஈரான் நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க ஈரான் நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு அகதிகளாக வந்தவங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அகதிகளாக வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் நாட்டுக்கு போகிறீங்களான்னு கேட்டப்போ நாங்கள் போகலை, இங்கேயே இருந்துடுறோம் அப்படின்னு சொல்லி இங்கே இருந்தாங்க.
அகதிகளா.
அதனால் அவங்கள அகதிகளாக கருதி அவங்களுக்கு தங்குமிடம் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் தானே பாம்பேயில் அந்த இடத்துல வந்து ஒரு காலி இடத்த கொடுத்து நீங்கள் இந்த இடத்துல குடிசை கட்டி வாழ்ந்துங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. சில குடும்பங்கள், மொத்தம் 500 குடும்பங்கள் இருந்தாங்க அப்போ அந்த சமயத்தில். அங்கே கொஞ்சம் பேர், அதே மாதிரி இந்த பிதார் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் அங்கே கொஞ்சம் பேர், தமிழ்நாட்டிலையும் சில இடங்கள் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த இடங்களில் அவங்க வசிச்சுக்கிட்டு இங்கே உள்ள மொழிகளை கற்றுக்கிட்டாங்க. அவங்களோட தொழில் அப்படிங்கிறது அவங்க கற்றுக்கிட்டது என்னென்னா, ஏமாத்துறது, ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, அயோக்கித்தனம் பண்ணுறது, இப்போது செயின் பறிப்பு பண்ணுறது, இதுதான் அவங்களோட தொழில். இந்த தொழில் முதல்ல வந்து பித்தளை மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ஈரான் காரங்களாம் ஹைட்டாக இருப்பாங்க, நல்ல கலராக இருப்பாங்க, ஹேர் கட்டு நல்ல போலீஸ் மாதிரி பண்ணிவிட்டு சஃபாரி போட்டு, நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் முன்னால் நான் சென்னையில் உதவி ஆய்வாளராக பணிபுரிஞ்ச போது நடந்தது. ஒரு ஜங்ஷனில் நிற்பாங்க. அந்த பக்கம் வரக்கூடிய வயதான லேடிஸை போய் ஒருத்தர் சொல்லுவார், அம்மா நான் போலீஸ்மா, அவர் எஸ்ஐ, அவர் ஏடு, அந்த இடத்துல கலாட்டா நடக்குது, நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க அப்படிவாங்க.
ம்.
இல்லை எனக்கு அங்கே தான் வீடு இருக்குது, நான் போகணும் அப்படின்னா, அப்போ நகையை போட்டு போகாதீங்க, அந்த 2 குரூப் சாராரில் உங்கள் நகையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நல்ல விதமாக பேசி அந்த நகைகளை வாங்கி மடித்து பத்திரமா அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கையில் கொடுத்து வீட்டில் போய் நீங்கள் எடுத்து போட்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. வீட்டில் போய் இவங்க பார்த்தாங்கன்னா அதில் பித்தளையில் நகை இருக்கும், இல்லைன்னா ஒரு இரும்பு துண்டு இருக்கும், இல்லைன்னா கல் இருக்கும்.
அது எப்படி சார்?
அதான் மாற்றிடுறது, மடக்க அந்த மடிக்கிறாங்க இல்லையா, மடிக்கிறப்போ மாற்றிடுறது.
இது நீங்க சொல்றது வந்து கண்கட்டி வித்த மாதிரி இருக்கு. இப்போ நான் இருக்கேன், செயின் என்கிட்ட கொடுக்குறீங்கன்னா உங்க
வாங்க பேச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. 3 பேர் இருக்காங்களா, 3 பேரத்துல பேச்சு கொடுப்பாங்க. இவன் பொருளை வாங்கி நான் மடக்க போகிறேன், வாங்கி மடக்க போகிறேன்னா அவர் கேட்பார், அம்மா உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாருன்னா அங்கே திரும்பி பால் சொல்லுவாங்க. உங்கள் பையன் இருக்காங்களா அப்படின்னா கேட்டால் அங்கே பால் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இதை மாற்றிடுவோம்.
எவ்வளோ கேடித்தனம்.
இதுதான் அவங்களோட சாமர்த்தியம். கேடித்தனால சாமர்த்தியம், தொழில் திறமை. அந்த உடனே எப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஒரு இடத்துல போடுவாங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துல போடுவாங்க. இதே மாதிரி சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 இடத்துல 2-3 நாள் அடிச்சிருவாங்க. அப்புறம் அவங்கள பிடிச்சோம், 17 பேரை பிடிச்சோம். 17 பேரை பிடிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி நல்லா தெரியுது, ஆனால் அந்த ஸ்லாங் பேசக்கூடிய வித்தியாசம் அது கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. ஆனால் அவங்கள வந்து காவல்துறையை சேர்ந்தவங்கன்னு சொன்னால் நம்புகிற மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்கள எல்லாம் அரெஸ்ட் பண்ணி குண்டாஸில் போட்டோம். குண்டாஸ் வந்த புதுசில் அந்த குண்டாஸ் ஆக்டுங்கிறது 82ல் 1982ல் வந்தது. அந்த சமயத்தில் அதை ஒட்டி இதுதான் பிரச்சனை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு 17 பேரை குண்டாஸில் போட்டோம். போட்டதுக்கப்புறம் அப்புறம் அவங்களோட நடவடிக்கைகள் நம்ம பகுதி அதிகமாக இல்லை. இப்போ சமீப காலத்தில் அவங்க எப்படி மாறிட்டாங்க அப்படின்னா, செயின் பறிப்பில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட எய்ம் எப்போதுமே தங்கத்து மேலே தான் இருக்கும்.
ம்.
அப்பவும் தங்கத்தை தான் அடித்தாங்க பித்தளை மாத்தியா இருக்கையில். இப்போ தங்கத்தை வந்து செயின் பறிப்பு அப்படிங்கிற ஒரு மெத்தட் இப்போ சமீபத்தில் வந்ததுனால இவங்களும் தங்களோட மோடை மாற்றிட்டாங்க. அந்த மோடை மாற்றி 2018 மகாராஷ்டிராலேருந்து ஒரு காரில் வராங்க. வந்து புழல் டோல் பிளாசா தாண்டி அந்த காரை ஓரமாக நிறுத்திட்டு அந்த பக்கமாக நிறுத்திருக்க ஒரு பைக்கை திருடுறாங்க. காலையில் நடக்குது 7 மணிக்கு.
ம்.
அந்த பைக்கை திருடிட்டு அந்த பைக்கில் 2 பேர் அப்படியே மூவ் பண்ணி போய் அப்படியே மாதாவரம், மின்ட்டு, பாரிஸ், அப்படியே நேராக போய் நுங்கம்பாக்கம், அப்புறம் டி நகர், அப்படி கடைசியாக வந்து எங்கன்னா கோயம்பேடு. 10 இடத்துல செயின் பறிச்சிட்டாங்க 1 ஹவருக்குள்ளே. பறிச்சுட்டு இதுக்கிடையில் அந்த பைக்காரர் வந்து பைக்கை காணோம்னு போலீஸ் ஸ்டேஷனில், புழல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்.
போலீஸ் வந்து அங்கே வந்து பார்த்து விசாரிக்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா இதுக்கிடையில் ஒவ்வொரு இடத்துலையும் நடந்தக்கூடிய குற்றங்கள் வந்து அந்த காவல் நிலையங்களுக்கு ரிப்போர்ட் ஆகுது. அப்புறம் மேலே இருக்க அதிகாரிங்க பார்க்குறாங்க, இது எங்கே ஆரம்பித்து எங்கே போகுதுன்னு தெரிய வருது.
ம்.
ஒரு ரவுண்டு மாதிரி அப்படி போய் வருது. அப்போ அதில் உள்ள அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. பார்க்கையில் 2 பேர் போகிறாங்க. எல்லா சம்பவத்துலேயும் அந்த 2 பேர் தான் தொப்பி போட்டிருக்காங்க. மெயினாக இவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் தொப்பி தான்.
தொப்பி.
தொப்பி போட்டிருக்காங்க. அங்கே போட்டிருக்க டிஷர்ட்டு அதே தான் எல்லாமே. வண்டி நம்பர் பார்த்தா இதே வண்டி நம்பர். அப்புறம் அடித்து முடிச்சுட்டு எந்த இடத்துல எடுத்தாங்களோ ரோட்டில், எந்த பகுதியில் ரோட்டில் அந்த பக்கம் வண்டியை விட்டுட்டு அவங்க காரில் கிளம்பி போயிடுறாங்க.
ம்.
அந்த இது பைக்கு காணாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தவரும் சொல்கிறார், பைக் அங்கேயே நிற்கிது சார், ஆப்போசிட் சைடில் நான் தான் தப்பாக கொடுத்துட்டேங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே இவங்க காவல்துறை உஷாராகி இந்த தொப்பி போட்டவங்க அப்படிங்கிறத வச்சு பார்த்தா இவங்களோட எம்மோ என்னென்னா தொப்பி போடுறதான். அந்த பித்தளை மத்திய காலத்துலேயும் இது மாதிரி தான் தொப்பி போட்டுருவாங்க.
ம்.
அந்த உடனே அப்போ இவங்க ஈரான் நாட்டு கொள்ளையர் அந்த குரூப் தான் இது அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. வந்தவுடனே அது பக்கத்தில் உள்ள எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் பார்க்கையில தான் ஒரு காரில் இவங்க போகிறது தெரியுது.
ஓ.
அந்த car number Maharashtra registration number. அது டுவர்ட்ஸ் அந்த பக்கமாக போகுது, நார்த்து. உடனே என்ன பண்ணுறாங்க, டோல் பிளாசாவில் போய் பார்க்குறாங்க. டோல் பிளாஸில் அது போய் அந்த பக்கம் போகிறது தெரியுது. அடுத்த டோல் பிளாசாவுக்கு இவங்க போகிறதுக்கு முன்னாடி அதையும் கிராஸ் பண்ணிட்டாங்க அவங்க. உடனே இங்கேருந்து ஆந்திர பிரதேஷ் அந்த எஸ்பிக்கு சொல்லி அடுத்து ஆந்திராவுக்குள்ளே என்ட்ரி ஆகுது, தடா செக் போஸ்ட்னு நினைக்கிறேன், தடா இது டோல் பிளாசா. அங்கே வச்சு அந்த போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க மடக்கிறாங்க. நம்ம போலீஸும் பின்னாடி போகிறாங்க, பிடிச்சிடுறாங்க. இந்த 10 செயின் ஸ்நாச்சிங்கில் உள்ள எல்லா ஸ்நாச்சிங் செயினும் அவங்ககிட்ட இருக்குது. அவங்கள கையோடு பிடிச்சி கொண்டு வந்து அதை கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இது 2018.
ம்.
அதுக்கப்புறமா
ஆனா அவங்க கொள்ளையடிச்ச செயின் எல்லாம் பத்திரமா புடிச்சிட்டாங்க போலீஸ்.
10 செயின் கிடச்சிருச்சு. அதான் சொன்னாங்க, அவங்கள பிடிச்ச போய் அவங்ககிட்ட இருக்குது.
ஓ.
ஆமாம், அதை எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. எஸ்கேப் ஆகி போகிறல பிடிச்சிட்டாங்க. அப்பவும் குண்டாஸ் போட்டாங்க அவங்கள. அதுக்கப்புறமா இந்த வருஷம் 2025 ஜனவரி மாதம் பொங்கல் சமயத்தில் தாம்பரத்தை ஒட்டி ஈவினிங்கில் ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வரிசையாக 10 இடத்துல செயின் ஸ்நாச்சிங்.
ஓ.
அதையும் அப்புறம் இவங்க ஸ்டடி பண்ணி பார்க்கல ஏர்போர்ட்லேருந்து வந்து அப்படியே தாம்பரம் ஏரியாவில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பி ஏர்போர்ட்டுக்கு போயிடுது. ஸோ அப்போ இவங்க வந்து போனவங்க வந்து ஏர்போர்ட் மூலியாக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே அவங்க காவல்துறையால் இவங்க தாண்டி போனதுக்கப்புறம் இவங்களை பிடிக்க முடியாது. ஏன்னா இவங்களோட ஃபேஸ் எதுவுமே நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் கிடையாது. ஃபேஸையும் மறைச்சி இது போட்டிருப்பாங்க, மாஸ்க் மாதிரி எல்லாம் ஹெல்மெட் போட்டிருப்பாங்க.
அந்த மாஸ்க் மாதிரி. ம்.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி காலையில் 4:30 மணிக்கு தான் ஃப்ளைட்டில் பாம்பேலேருந்து 2 பேர் வராங்க.
ம்.
இன்னொருத்தன் முத நாளே வந்துடுறான். அவன் பிதார்லேருந்து பைக்கில் வரான். வந்து இங்கே வந்து சர்வே பண்ணி பார்க்குறான். ஒன் டே பிஃபோரை வந்து எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு வந்து பார்த்துட்டு கரெக்டாக ஏர்போர்ட்டில் அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு கரெக்டாக அந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவன் ஒதுங்கிடுறான். ஒதுங்கின அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கடகடன்னு அடிக்கிறாங்க. 6 செயின் அடிக்கிறாங்க 6 இடத்துல. சைதாப்பேட்டையில் 6 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க.
காலையில்.
ஆமாம், காலையில் அப்படியே வரிசையாக 7 மணிக்குள்ளே முடிச்சிடுறாங்க. முடித்து அந்த
அது எப்படி சார் ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்றாரு உங்களுக்கு?
ஆமாம் வந்து பார்த்து ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறான்.
ஆ.
அடித்து முடிஞ்ச அப்புறம் 6 செயின் இருக்குது. ஆளுக்கு 2 2 செயின் பிரிச்சுக்கிறாங்க. பிரிச்சுட்டு அவங்க 2 பேரும் ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க. இவன் அந்த பைக்கை கொண்டு போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷன், பறக்கும் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே கொண்டு மறைவான இடத்துல விட்டுட்டு இவனோட பிளான் என்னென்னா, இவன் பிதாருக்கு போகணும். எந்த ட்ரெயின் கிடைக்குதோ அந்த ட்ரெயின், அந்த நியரஸ்ட் இதில் இருக்கக்கூடிய ட்ரெயின் பினாக்கிரி எக்ஸ்பிரஸ் சொன்னாங்க, பினாக்கினி எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன். அதில் அவன் ஏறி டுவர்ட்ஸ் ஆந்திரா பக்கம் போகிறான். இது இவங்களுக்கு தெரியும் இல்லை, எங்கள் பக்கம் பிளான் தானே. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, காவல்துறை வந்து உஷாராகி அப்புறம் ரைட்டு இவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு அந்த பழைய சம்பவத்தை இதை வச்சு இவங்க எந்த பக்கமும் போனாங்க அப்படிங்கிறத பார்க்கல ஏர்போர்ட்டை நோக்கி இருக்குது. வரிசையாக அப்படி போய் ரவுண்டு முடியுது, அந்த பக்கம் தான் தெரியுது. சரி, நான் உஷாராகி ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம லோக்கல் இன்ஸ்பெக்டர் பாண்டி அப்படின்னு இருக்கார். அவர் வந்து நம்ம லோக்கல் போலீஸ், அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர், அவருக்கு தகவல் சொல்லி அங்கே ஏர்போர்ட் வந்து சிஎஸ்எஃப் கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க அவங்க எஸ்பி லெவலில் இருக்காங்க அதிகாரிங்க. அவங்க வந்து செக்கிங் அது வரைக்கும் தான் அவங்களோடது. ஏர்போர்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது, அவங்க கண்ட்ரோல் தான் ஏர்போர்ட் இருக்குது. ஏர்போர்ட் அத்தாரிட்டி எல்லாம் முடிச்சு ஏர்கிராஃப்டில் ஏற்றிட்டாங்கன்னா அந்த ஏர்கிராஃப்ட் அவன் பொறுப்பு.
ம்.
அந்த ஏர்கிராஃப்ட் வந்து இண்டிகோ அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ஏர்கிராஃப்டில் ஏறியாச்சுன்னா அவங்களுக்கு கூட பவர் கிடையாது. உடனே இவங்க எல்லார்ட்டையும் பேசி என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட்டுனா, யார் வந்து முன்னாடியே புக் பண்ணாமல் கடைசி நேரத்தில் வந்து டிக்கெட் வாங்கிட்டு போர்டிங் பாஸ் போட்டது யார் அப்படின்னு பார்த்தா 2 பேர் தெரியுது.
ம்.
அதில் ஒருத்தனுக்கு வந்து போர்டிங் பாஸ் கொடுக்கல, டிக்கெட்டே கொடுக்கல. ஏன்னா அவனோட ஆதாரில் ஏதோ சம் தவறுகள் இருக்குன்னு சொல்லி. உடனே இன்னொருத்தன் வந்து ஃப்ளைட்டில் ஏறிட்டான். அந்த ஃப்ளைட் எங்கே போகிற ஃப்ளைட்னா ஹைதராபாத் போகிற ஃப்ளைட்டு. 2 பேரும் அதுக்கு தான் டிக்கெட் போட்டிருக்காங்க. ஏன்னா அதுதான் கடைசி அந்த சமயத்தில் போன உடனே ஏறி போகிறது. இங்கே ஏறி போயாச்சுன்னா அப்புறம் அவங்களை பிடிக்க முடியாது, அந்த ஊருக்குள்ளேயே போய் பிடிக்க முடியாது.
ம். ம்.
உடனே அப்போ டிக்கெட் வாங்கின 2 பேர் இருந்தாங்க அப்படிங்கிறப்போ இன்னொருத்தனை உட்கார வச்சுருக்காங்க, ஆதார் செக் பண்ணுறோன்னு சொல்லி. அப்போ அவனை செக்யூர் பண்ணிட்டாங்க. செக்யூர் பண்ணி உள்ளே இருக்கிறவன் பேர் என்னன்னு அந்த இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை செக் பண்ணி பார்த்தா இவனுக்கு கொடுத்த சீட்லேயும் இவன் இல்லை, வேற ஒரு சீட்டில் போய் உட்காந்துருக்கான்.
ம்.
உடனே வந்து பார்த்துட்டு ஆள் இல்லை அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி உள்ளே போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த சம்பவம் நடந்த இடப்போ இவங்களோட சிசிடிவி ஃபுட்டேஜில் போட்டிருந்த ஷூ, அதே ஷூ போட்டிருக்கான், ஆனால் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டான்.
ஓ.
அந்த ஷூ வச்சு அவனை ஐடென்டிஃபை பண்ணி பிடிச்சிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே ஒருத்தன் மாட்டினான் பாருங்க, ஆதாரம் சரியில்லைன்னு, அவன் தான் மெயின் அக்யூஸ்டு.
ம்.
அவன் பேரில் 50 கேஸ் இருக்குது.
அப்பா.
அவன் தான் அதுக்கு தலைவன் இந்த கூட்டத்துக்கு.
ம். ம்.
2 பேரையும் கூட்டு வந்து வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல அப்போ அவன் சொல்கிறான், அது மாதிரி ட்ரெயினில் போயிட்டுருக்கான். ஒன்று இங்கேருந்து ரயில்வே போலீஸ் ஆர்பிஎஃப்க்கு தகவல் சொல்லி அவனை ட்ரெயினை மடக்கி அங்கே பிடிச்சிடான்.
ம்.
அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே இதில் என்ன பண்ணுறான், போலீஸ் மடக்கி செக் பண்ணுறாங்கன்னு பாத்ரூம்குள்ளே போய் பூட்டிக்கிறான்.
அப்புறம் எப்படி அவனை பிடிச்சி அவனையும் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி இன்டாக்டாக இவங்ககிட்ட ரெண்டு செயின் அவன்கிட்ட எல்லாம் கிடச்சிருச்சு. ஆனால் அந்த வண்டி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவன் சொல்கிறான், நான் அந்த இடத்துல விட்டுருக்கோம் காட்டுறேன் அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி இவனை கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகையில் அந்த வண்டியோட அந்த டேங்க் கவர் இருக்கும்ல, அதுக்குள்ளே ஒரு கண்ட்ரி மேடு பிஸ்டல் வச்சுருந்துருக்கான். அதை எடுத்து போலீஸுக்கு சுட்டுருக்கான் 2 ரவுண்டு.
ம்.
உடனே இன்ஸ்பெக்டர் திருப்பி வேறு வழி இல்லாமல் சுட்டதில் ஒரு ரவுண்டு அவன் மேலே பட்டு ஸ்பாட்லேயே இறந்துட்டான்.
ம்.
இது வந்து சீன் பறித்த அந்த கும்பல் மீது நடத்தப்பட்ட என்கவுண்டர். இதில் காவல்துறையாக போய் அவனை அட்டாக் பண்ணல, காவல்துறையை அவனை பிடிச்சி தான் கொண்டு வராங்க.
ஆமா, அவர்தான்
ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க, கொண்டு வர்றாங்க, விசாரிக்கிறாங்க, வண்டி எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. காட்ட போகல அவன் துப்பாக்கி எடுத்து சுடுறான். வேறு வழி இல்லாமல் இங்கே திருப்பி சுடக்கூடிய ஒரு சூழ்நிலை.
தற்காப்பு.
இந்த இது முடிஞ்சு போச்சு. இது போக மதுரையில் 2 கட்சியை சேர்ந்தவங்க, அந்த ஊரையை சேர்ந்தவங்க, அதில் அவங்களுக்குள்ள முன்பகை, முன் விரோதம், இது வந்து இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 19 ஆண்டுகளாக நடக்குது.
ம்.
அது 2 குரூப் ஆகி போச்சு. அதில் ஒரு குரூப்போட தலைவர் இவர் கட்சியில் முக்கியஸ்தராக இருக்கார். அவர் இந்த பிரச்சனைக்கு பயந்து போய் தன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு பெங்களூரில் போய் தங்கியிருக்காரு. இந்த ஆப்போசிட் குரூப் அவர் அங்கே போய் வெட்டுறாங்க. வெட்டி அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சீரியஸ் கண்டிஷன் வந்து இப்போ தப்பிச்சிட்டார், நல்லாயிட்டார். இன்னொரு குரூப்பு, ஆப்போசிட் குரூப்போட தலைவன் வெள்ளைக்காளி அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேர் VK Gurusamy. இந்த ஆப்போசிட் சைடு பேர் வெள்ளைக்காளி. இந்த வெள்ளைக்காளிங்கிறவன் ஜெயிலில் இருக்கிறான். ஈவன் now ஜெயிலில் தான் இருக்கான். இதில் இது வரைக்கும் 21 கொலைகள் நடந்திருக்கு. இந்த 2 குரூப்புக்கு இடையில மாறி மாறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த VK குருசாமின்னு பெங்களூரில் இருக்கார் இல்லையா, அவரோட உறவினர் கிளாமர் காளி, கிளாமராக இருப்பார் போலுக்கு, அவர் கிளாமர் காளின்னு பேர்.
<laughs>
அவரை வந்து வெட்டி கொண்டு இருக்காங்க மதுரையில் வச்சு. அப்புறம் காவல்துறை விசாரணையில் தெரிய வருது, சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிற ஒரு ரவுடி, அவன் அந்த வெள்ளைக்காளி குரூப்பை சேர்ந்தவன்,
பேர்லாம் என்ன சார் இப்படி இருக்கு?
அவன் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான் அப்படின்னு தெரியுது. அப்புறம் அவனை தேடுறாங்க, தேடி அவனை சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவன் வந்து ஒரு காரில் வராங்க அப்படின்னு சொல்லி அந்த காரை மடக்கிறாங்க. ஆனால் அவன் அந்த காரில் இவங்களை இது பண்ணாமல் எஸ்கேப் ஆகி போயிடுறான். காவல்துறையை நிறுத்தாமல். அப்புறம் சேஸ் பண்ணி பிடிச்சி மடக்கி பிடிக்கிறாங்க. மடக்கி பிடிக்க போக போது என்ன ஆகுது, அவன் ரிவால்வர் எடுத்து சுடுறான், துப்பாக்கி எடுத்து சுட அவன். காவல்துறை வழி இல்லாமல் அவனை சுடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவன் இறந்து போயிடுறான். அது வந்து ரெண்டாவது encounter மதுரையில் நடந்தது.
மதுரையில் நடந்தது.
மூணாவது ஒரு encounter நடந்தது, பட் அவன் இறந்து போகலை. அது என்னென்னா, உசிலம்பட்டியில்
ம். ம்.
ஒரு காவலர் முத்துக்குமார்னு அந்த காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டரோட டிரைவர், அவர் ஒரு தலைமை காவலர்.
அவர் டியூட்டிலாம் முடிச்சுட்டு வீடு பக்கத்தில் தான், அந்த வீட்டில் போய் இருக்கிறப்போ அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் பேர் ராஜாராம், ரெண்டு பேரும் சேர்ந்த அப்புறம் தண்ணி அடிக்க போகலான்னு சொல்லி ஒயின் ஷாப் போய் பாட்டிலாம் வாங்கிட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல போய் அவங்க தெரிஞ்ச இடத்துல போய் உட்காந்து தண்ணி அடிக்க போகிறாங்க. அப்போது பொன்மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் நிலையத்திலேயே பல கஞ்சா வழக்குகள் இருக்குது. அவன் ஒரு ரவுடி. அவன் 2-3 பேர் அவனோட கூட்டாளிகள் 2-3 பேரோட அந்த பக்கம் வரான். வந்தவுடனே இவர் அந்த காவலர் என்ன பண்ணுறாரு, அவர் சொல்கிறாரு, இப்போ தான் ஜெயிலேருந்து வந்திருக்க நீ, ஏன்டா இந்த மாதிரி திருந்த வேண்டியதானே, திருந்தாமல் இது மாதிரி தவறு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்க, நீ மேலே அது ஒழுங்காயிரு, தப்பு தப்பு பண்ணாத, ஜெயிலுக்கு போகாமல் இருன்னு சொல்லி சொல்கிறாரு. இது என்னென்னா, இந்த சொன்னது வந்து அவன் கூட்டாளிகள் முன்னால் வச்சு சொன்னதுனால அவனுக்கு உடனே சுறுசுறுசுறுன்னு கோபம் வந்துடுது.
ம்.
யார் நம்ம தலைவான்னு மதிக்கக்கூடியவங்க முன்னால் வச்சு நம்மளை வந்து அறிவுரை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவரை மரியாதை குறைவாக பேசுகிறான்.
அசிங்கப்படுத்துறாங்க.
இவர் காவலரும் பேசுகிற ரெண்டு பேருக்கும் வாய்த்தகராறு. இந்த வாய்த்தகராறில் அந்த அவன் கூட இருக்க கூட்டாளிகளும் இந்த பொண்ணு உணவு சேர்ந்து காவலரை வெட்டி கொன்றாங்க. தடுக்க போகிறாரு இந்த ராஜாராம்ங்கிறார் அவரோட உறவினர், காவலரோட உறவினர், அவருக்கும் வெட்டி விடுது. வெட்டி கொல்றதுக்கு முன்னாடி முதல்ல வெட்டுறாங்க ஃபஸ்ட்டு.
ம்.
அந்த வெட்டை வாங்கிட்டு ஓடி போய் இவர் ஃபோன் பண்ணுறாரு லோக்கல் போலீஸுக்கு. போலீஸ் வந்து தேடி பார்க்குறாங்க, ஆள் இல்லைன்னு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா திரும்பி வந்து வெட்டி கொல்றாங்க.
ஐயோ.
என்ன கொடுமை பாருங்க. அந்த அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி இவர் இறந்தே போயிடுறாரு. மற்றவருக்கு காயப்படுது, ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போகிறாங்க. இதில் அந்த பொன்வண்ணனை தேடுறாங்க. பொன்வண்ணன் வந்து கம்பம் பக்கத்தில் மலைக்காடுகளில் போய் ஒளிஞ்சுக்கிறான். அவனை பிடிக்க போகல காவல்துறையை தாக்குறான். வேறு வழி இல்லாமல் காவல்துறை அவன் மேலே, பொன்வண்ணன் மேலே துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அதில் அவனுக்கு காயம்பட்டு நுரையீரல், இதயம், மாதிரி முக்கியமான வைட்டல் ஆர்கன்ஸில் காயம்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரையில் அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறான். இது மூணாவது சம்பவம்.
மூணாவது சம்பவம்.
இன்னைக்கு ஒரு சம்பவம் என்னென்னா, நேற்று நைட்டு கடலூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம். அந்த கடலூர் மாவட்டத்தில் பைபாஸ் ரோடில் கனரக லாரி, அப்படின்னா பெரிய டேரஸ் லாரின்னு சொல்லுவாங்க, அதிக அளவில் பொருளை ஏற்றிக்கிட்டு மாநிலம் விட்டு மாநிலம் போகக்கூடிய லாரி. அந்த லாரி டிரைவருங்க வந்து இந்த சரக்கை இறக்க போகிற இடத்துல எப்போ ஆள் இருப்பாங்களோ அப்போ தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அதுக்கு முன்னாடி உள்ளே போனால் ரோடு பிளாக் ஆகிடும், அந்த இடத்துல வந்து டிராஃபிக் பிரச்சனை ஆகிடும். அதுக்கு அவுட்டரில் பைபாஸ் ரோடில் எங்கேயாவது வண்டியை போட்டுட்டு அதில் படுத்து தூங்குவாங்க, ஓய்வு எடுப்பாங்க. அப்புறம் எந்த டயத்துக்கு இவங்க ஃபோன் பண்ணி கேட்டு எடுத்துக்கிறாரு சொன்னால் அந்த சமயத்துக்கு உள்ளே கொண்டு போவாங்க. கொண்டு போய் சரக்கை இறக்கிடுவாங்க. அடுத்தாலும் அவங்களுக்கு லோட் புக் ஆகிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆகும். அப்பவும் வண்டியை ஊருக்குள்ளே நிறுத்த முடியாது. இது மாதிரி அவுட்டர்லாம் கொண்டு நிறுத்திட்டு அந்த வண்டியிலே தான் படுத்திருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள பார்த்து கரெக்டாக 2 பைக்கில் 3 3 பேர் 6 பேர் இந்த மாதிரி படுத்திருக்கக்கூடிய டிரைவர்களை எழுப்பி அவங்கள அருவாளால் வெட்டி அவங்க வச்சுருக்க செல்ஃபோன், பணம் இதை பறிச்சிருக்காங்க. இந்த சில வண்டிகளில் உள்ள வந்து லாங்கில் போகக்கூடிய வண்டிகளாக இருக்கும். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாராஷ்டிராலேருந்து ஒரு லோடு இங்கே வந்திருக்கும். இங்கேருந்து அடுத்த லோடு கேரளாவுக்கு போகும். கேரளாவிலேருந்து அடுத்த லோடு வந்து பெங்களூருக்கு போகும். எந்த லோடு கிடைக்குதோ அது மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அப்போ அங்கே உள்ள வாடகைகளை கொடுப்பாங்க. அந்த பணம் இவங்ககிட்ட வச்சுருப்பாங்க. வண்டிக்கு டீசல் போட வேண்டியிருக்கும், அதுக்குள்ள காசு இவங்ககிட்ட தான் இருக்கும். கடைசியில் முடிஞ்சு இவங்க போய் அங்கே போனதுக்கப்புறம் தான் கணக்கு ஒப்படைப்பாங்க. அந்த மாதிரி சமயங்களில் ஆயிரக்கணக்கான பணங்கள், சில சமயம் லட்சக்கணக்கான பணங்கள் கூட இருக்கும். அந்த மாதிரி 3 லாரி டிரைவர்களை வெட்டிட்டு அவங்களோட ஃபோனையும் காசையும் பறிச்சிருக்காங்க. இது அந்த இடத்துல ஒரு பதற்றத்தை உருவாக்கிட்டு ஒரே இரவில் 3 லாரியில் சம்மந்து விட்டுப்பட்டு அவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு, தலையில் தான் வெட்டியிருக்காங்க மேக்சிமம். இப்போ இதுலேருந்து காவல்துறை வந்து இதை பற்றி விசாரிக்கல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இது ஒரே டீம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்றதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
பார்க்கையில் தெரிய வருது, விஜய்னு ஒரு ரவுடி, அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியை சேர்ந்தவன், அங்கே உள்ள இஷ்யூ ஷீட் ரவுடி.
ம்.
அவன் மேலே பல வழக்குகள் இருக்குது, 30 வழக்குகள் வரைக்கும் இருக்குது. அவன் தான் அவனோட கூட ஆட்களை கூட்டு வந்து பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரியுது. உடனே அவங்க எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அவனோட செல்ஃபோன் டவர் மற்றதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி காவல்துறை பிடிக்க போகிறாங்க. அவங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க 3 பேர்.
ம்.
அதை அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க வீடியோ. காவல்துறை சேஸ் பண்ணால் அவங்க வண்டியை வேகமாக ஓட்டா அது வந்து சினிமாவில் நடக்கிற சேசிங் மாதிரி நடக்குது. அப்படி போகையில் இந்த விஜய்ங்கிறவன் வந்து பைக் ஒரு இடத்துல விட்டுட்டு ஒரு தோப்புக்குள்ளே மறைஞ்சு ஓடி போயிடுறான். ஓடி போனோடனே இவங்க வண்டி என்ன சேஸ் பண்ணி வந்த வண்டி தான் இவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த பக்கத்தில் தான் இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் 2 கான்ஸ்டபிள் போய் உள்ளே போய் தேடுறாங்க. புதர்கள் நிறைய இருக்குது.
ம்.
இப்போ ஒரு புதருக்குள்ளே மறைஞ்சிருந்தான். ஓடி வந்து ஒரு கான்ஸ்டபிளை விட்டுறான் ஃபஸ்ட்டில். அவர் கத்துன உடனே இன்னொருத்தர் ஓடிடுறாரு, அவரையும் வெட்டுறான். அப்புறம் இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு, இன்ஸ்பெக்டர் டேய் வந்துடுறா, ஒழுங்கா மரியாதையை வந்துடுறா அப்படின்னு சொல்கிறாரு. அவரையும் விட்டா வரான். வேறு வழி இல்லாமல் அவர் துப்பாக்கியால் சொல்கிறாரு. ஸ்பாட்லேயே அவன் இறந்து போகிறான். அந்த encounter இன்னைக்கு நடந்திருக்கு.
இப்போ நீங்க அந்த ஃபர்ஸ்ட் encounter சொன்னீங்கல்ல சார், அந்த செயின் ஸ்நாச்சர்ஸ்ன்னு. ஸோ அவங்க கிட்டலாம் எப்படி சார் அந்த மாதிரி இல்லீகல் துப்பாக்கி இருக்கு?
அதாவது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்தது, இப்போ இல்லை. தமிழ்நாட்டில் கரெக்டாக சென்னை மாநகரம் மாதிரி உள்ள கமிஷனரேட் மாநகரங்களில் வந்து கமிஷனர், போலீஸ் கமிஷனருக்கு மட்டும்தான் துப்பாக்கி லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. மற்ற மாவட்டங்களில் கலெக்டருக்கு அந்த அதிகாரம் உண்டு. இப்போ நீங்கள் துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கணும்னா நீங்கள் எதுக்கு உங்களுக்கு துப்பாக்கி தேவை, உங்களுக்கு என்ன த்ரெட் இருக்குது, அதாவது உங்களுக்கு என்ன பாதுகாப்பு குறைவு இருக்குது, இல்லை உங்களுக்கு என்ன பயமுறுத்தல் இருக்குது, உங்கள் உயிருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுதி எந்த மாதிரி துப்பாக்கி வாங்க போகிறீங்க, ரிவால்வரா, பிஸ்டலா, ஒத்தை குழல் துப்பாக்கியா, ரெட்டை குழல் துப்பாக்கியா, எது நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத, எங்கே வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எழுதி நீங்கள் அவர்கிட்ட மனுவாக கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு ஃபார்ம் இருக்குது. அதை வச்சு காவல்துறை மூலமாக விசாரணை நடத்துவாங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு த்ரெட் இருக்கா, அச்சுறுத்தல் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் லைசன்ஸ் கொடுப்பாங்க. அவ்வளோ லேஸில் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அப்புறம் கொடுத்ததுக்கப்புறமும் அந்த துப்பாக்கியை நீங்கள் எந்த இடத்துல சொன்னீங்களோ அங்கே தான் வாங்க முடியும். வாங்கினதுக்கப்புறம் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் உங்களுக்கு இது எங்கே கொடுப்பாங்கன்னா அந்த லைசன்ஸு கமிஷனர் ஆஃபீஸில், இல்லைன்னா அங்கே கலெக்டர் ஆஃபீஸ், எஸ்பி ஆஃபீஸில் கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் பதியணும். அப்போ அடிக்கடி மாதத்துக்கு ஒருக்க வந்து போலீஸ் வந்து செக் பண்ணுவாங்க. துப்பாக்கி வச்சுருக்கீங்களா, குண்டு வச்சுருக்கீங்களா, குண்டு வாங்கியிருக்கீங்களா, வாங்கலையா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. தேர்தல் அந்த மாதிரி சமயங்களில் எலெக்ஷன் நடக்கலையா, ஜென்ரல் எலெக்ஷன், அப்போல்லாம் துப்பாக்கி கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஏன்னா இதை வந்து இல்லீகலாக பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் வட மாநிலங்களில் கிடையாது.
ம்.
பீகார், உத்தரப்பிரதேசம் அங்கெல்லாம் நம்ம ஊரில் தீப்பெட்டி தயாரிக்கிறாங்கல்ல, அதை மாதிரி அங்கே துப்பாக்கி தயாரிக்கிறாங்க. குடிசை தொழில்.
ம்ஹ்ம். அடக்கடவுளே!
ஆமாம், 5000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவால்வர் கிடைக்கும்.
ம்.
10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா பிஸ்டல் கிடைக்கும். இதை அங்கேருந்து இங்கே வராங்க இல்லையா, தொழிலாளர்கள்ங்கிற போர்வையில் வரக்கூடிய வட மாநிலத்தை சேர்ந்தவங்க வாங்கி கொண்டு வந்து இங்கே விற்கிறாங்க.
அதுதான், அதுதான். ம்.
நம்ம ஊர் ரவுடிகளும் தங்கிட்ட துப்பாக்கி இருந்தால் கெத்துங்கிறதுக்காக இங்கேருந்து அங்கே போய் வாங்கிட்டு வராங்க. இல்லை ஆளை நினச்சி வாங்கிட்டு வராங்க.
ம்.
தமிழ்நாட்டில் உள்ள பெரிய A+ category ரவுடிங்க கிட்டத்தட்ட எல்லாருமே துப்பாக்கியோ ரிவால்வரோ பிஸ்டலோ வச்சுருக்காங்க. இதை காவல்துறை உடனே கட்டுப்படுத்தணும். சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க.
ஆ.
சமீபத்தில் 2-3 மாதத்துக்கு முன்னாடி திருமங்கலம் அங்கே ஒரு லாட்ஜி செக் பண்ணுறாங்க.
ம். லாட்ஜ்.
லாட்ஜி இரவுல காவல்துறையை செக் பண்ணையில் 10 பேர் தங்கியிருக்காங்க.
ம்.
பார்த்தா எல்லாருமே ரவுடிங்க. அங்கே 4 பிஸ்டல் இருக்குது. அவங்க யாரோ ஒருத்தரை போடுறதுக்காக திட்டமிட்டு அங்கே வந்து தங்கியிருக்காங்க.
ஓ!
ஒரு நபர் அங்கே போய் வேவு பார்த்துட்டு இருக்காரு. ஆள் இங்கே ரெடியாக இருக்கிறான், அந்த இடத்துல போயிட்டு இருக்கான் அப்படின்னா இங்கே கிளம்பி போய் போட்டுருவாங்க. நல்ல வேளை காவல்துறை அதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டாங்க.
அய்யய்யோ!
ஆக ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் அப்ளை பண்ணி ரிவால்வர் வாங்குறதே நடக்காத காரியம். ஆனால் இல்லீகலாக எங்ககிட்ட இருக்குது.
இந்த மாரி கள்ள துப்பாக்கி.
இதில் வந்து அரசும் காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து இதை கட்டுப்படுத்தணும். இல்லை அப்படின்னா அங்கே மாதிரி நடக்கிற மாதிரி இங்கேயும் நடக்கும். ரவுடிகள் எல்லாருமே துப்பாக்கி வச்சுருக்காங்கன்னா அடுத்த ஸ்டெப் என்ன? மற்றவங்களை மிரட்டுவாங்க, பணம் கொடு, இத்தனை கோடி கொடுன்னு கேட்பான், கொடுக்கலன்னா சுடுவான். அந்த இடத்த எழுதி கொடு, வீட்டை எழுதி கொடுன்னு கேட்பான், கொடுலன்னா சுடுவான்.
ம்.
நகையை கொடுன்னு கேட்பான், கொடுக்கலன்னா சுடுவான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வளரக்கூடாது.
ம்.
அதனால் காவல்துறை நடவடிக்கை எடுத்து குறிப்பாக அந்த ரவுடிகளை மொத்த பேரையும் செக்யூர் பண்ணி அவங்க இருக்க பகுதி, அவங்க யார் யார் கூட கான்டாக்ட் இருக்கோ எல்லாத்தையும் செக் பண்ணி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆர்ம்ஸ் எல்லாம் கைப்பற்றணும்.
ஏன் சார் இப்போ நம்மளோட பாதுகாப்புக்காக தான் நெறைய விஐபிஸ் வந்து உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி துப்பாக்கிய வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்படி இருந்துமே அவங்கள வந்து சில பேர் ஸ்கெட்ச் போட்டு கொன்னுடுறாங்களே சார். உதாரணத்துக்கு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சொல்லலாம்ல.
ஆம்ஸ்ட்ராங் வந்து பெர்மிஷன் வாங்கி லைசன்ஸ் வாங்கி துப்பாக்கி வச்சுருந்தார்.
ஆ. அதுதான் கேட்குறேன்.
20 லட்ச ரூபா எவ்வளோ துப்பாக்கி அவர் வச்சுருந்தார். ஆனால் அவர் கொல்லப்பட்ட போது அந்த துப்பாக்கி அவர் எடுத்துகிட்டு வரல.
அதுதான் ஏன் சார் அப்போ?
அது அவரோட தவறு.
ஆ.
அவர் என்ன நினச்சிருப்பார், நம்ம எங்கே போகிறோம், வீடு கட்டுற இடத்த தானே பார்க்க போகிறோம், எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு முக்கியமான இடத்துக்கோ போனோம்னா நமக்கு பிரச்சனை வரும், நம்ம நம்ம வீட்டுக்கு தானே போகிறோம் அப்படின்னு அயனாவரத்தில் அவருக்கு வீடு, அவர் குடியிருந்தது, வீடு கட்டிட்டு இருந்தது வந்து பெரம்பூர். அங்கே போய் பார்க்க போனார். அதுவும் ஒரு சண்டே அன்னைக்கு ஈவினிங்கில் ரிலாக்ஸாக போனார். அப்போ இதை எடுத்துகிட்டு போகலை, எதிர்பார்க்கலை, அதனால் அவர் இறந்து போனார்.
ம்.
இருந்திருந்தால் அவர் எடுத்து சுட்டிருப்பார். நிச்சயமாக யார் என்னங்கிறது அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஆகிருக்கும்.
இப்போ இந்த மாதிரி என்கவுண்டர் வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா சார்? நல்ல விஷயங்கள் தான் வந்து அதிகாரிகள் செய்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த ரேப் இந்த மாதிரியான குற்றங்களுக்கும் வந்து இந்த மாதிரி என்கவுண்டர்ஸ் வந்தா நல்லா இருக்குமே சார்.
அதாவது என்கவுண்டர் அப்படிங்கிறது வந்து திட்டமிடப்பட்டது கிடையாது.
அது கரெக்ட். தன்னோட உயிருக்கு ஆபத்து வரும்போது
அவங்க வந்து நம்மளை தாக்குறாங்க, நம்ம உயிருக்கு ஆபத்து, அவங்கள தாக்குறத தவிர வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலையில் திருப்பி தாக்கியில் அவங்க இறந்து போகிறது தான் என்கவுண்டர். அந்த என்கவுண்டர் செய்யக்கூடிய அதிகாரம் உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, அவருக்கும் உண்டு.
ம்.
அதனால் காவல்துறை திட்டம் போட்டு செய்யல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த ரேப் கேஸில் உள்ள அக்யூஸ்டு, போதை பவுடர் கடத்தக்கூடிய அக்யூஸ்டு, இவங்கெல்லாம் காவல்துறை பிடிக்க போகும்போது காவல்துறையை தாக்க முயற்சி தாக்கினால் நிச்சயமாக திருப்பி தாக்கப்படுவார்கள்.
ம். ம். ம்.
அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
இப்போது காவல்துறையை சேர்ந்தவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க டிஜிபி, இது மாதிரி அக்யூஸ்டை பிடிக்க போனீங்கன்னா துப்பாக்கி இல்லாமல் போகாதீங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். ஸோ துப்பாக்கியோட போகிறது தான் சேஃப்டி.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி தமிழ்நாட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா ரவுடிகள்கிட்ட துப்பாக்கி இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு உருவாகிட்டு இருக்கு. இது தடுக்கப்படணும். தவறு செய்கிறவங்க வந்து நீதிமன்றத்தின் மேலே நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கப்படணும். நான் காசிமேடில் இன்ஸ்பெக்டர் இருக்கையில் இது மாதிரி 2 குரூப், மாலக்கன் செல்வம்னு ஒரு ரவுடி குரூப்பு, அதே மாதிரி பாக்ஸர் வடிவேலுன்னு இன்னொரு ரவுடி குரூப்பு. இந்த 2 குரூப்பும் மாறி மாறி வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. வெட்டி குத்தி கொலை நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாக்ஸர் வடிவேலுக்கு சப்போர்ட்டாக அதுக்கு தமிழ்நாட்டில் வெவ்வேறு இடங்களில், சென்னையிலையும் வெவ்வேறு இடங்களில் டீம் இருக்குது. அதே மாதிரி மாலக்கன் செல்வத்துக்கு வீரமணி, அயோத்தி குப்பம் வீரமணி, அந்த மாதிரி ஒரு குரூப்பு. இவங்க அவங்களுக்காக போய் செய்வாங்க, அவங்க இவங்களுக்காக செய்வாங்க. ஆக இவங்க எல்லாத்துக்கும் ஒரு லிங்க், இது ஒரு லிங்க், அது ஒரு லிங்க் அப்படி இருந்தது. ஆனால் அதுக்கு பேஸ் எங்கே இருந்ததுன்னா ஆரம்பம் காசிமேடில் இருந்தாங்க. அப்போ நாங்கள் இன்ஸ்பெக்டராக இருக்கையில் அந்த ஊருக்குள்ளே இருந்த அந்த ரவுடிகள், வழக்கில் சம்மந்தப்பட்ட ரவுடிகள் யாரையும் ஊருக்குள்ளேயே விடலை. எல்லாரையும் சேஸ் பண்ணி விரட்டி விட்டேன். விரட்டி விட்டுட்டு யார் பேரெல்லாம் வாரண்ட் இருக்கோ அப்படிங்கிறத பார்த்து அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு வந்து உள்ளே போட்டேன். உள்ளே போட்டு அவங்க உள்ளே இருக்கிறான். உள்ளே இருக்கையில் அந்த வழக்கை நடத்தி சாட்சிகளை சொல்ல வச்சு கூண்டில் ஏற்றி தண்டனை வாங்கி கொடுத்தேன். 30 பேருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த 2 குரூப்பும் அப்படி கரைஞ்சி போச்சு.
அது மாதிரி கொஞ்சம் தீவிரமான நடவடிக்கைகளும் நீதிமன்றம் மூலமாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அந்த 30 பேருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்ததுக்கு மேடம் ஜெயலலிதா சிஎம்ஆ இருக்கையில் எனக்கு கோல்டு மெடல் கொடுத்தாங்க, எக்ஸலன்ஸ் இன் இன்வெஸ்டிகேஷன் சொல்லி. அந்த மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், குறிப்பாக ஆய்வாளர்கள், அதுக்கு மேலே உள்ளவங்க, இந்த ரவுடிகளை ஒடுக்கணும், தவறு செய்கிறவங்களை ஒடுக்கணும், நம்ம ஏரியாவில் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
சூப்பர் சார், மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.